இப்போ இந்த சீரியலில் பார்த்தீங்க அப்படின்னா ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட் நடக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வந்து விஜய் தாத்தா கிட்ட இந்த கான்ட்ராக்ட் பேப்பரை கிழிச்சு போட போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே வெண்ணிலாவை கூட்டிக்கிட்டு காவேரி இங்கே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா வந்து ரொம்ப பெரிய ஷாக்கிங் ஆகுது விஜய்க்கு. இத்தனை வருஷமாக எங்கே போனேன், நடுத்தரில் விட்டுட்டு அப்படியே போனியே, எங்கே போனேன் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இது வெண்ணிலாவுக்கு தான் எல்லாமே மறந்து போச்சு, விஜய் தவிர வேறு எதுவுமே ஞாபகம் இல்லையே. அப்போ வந்து எதுவுமே பேசல வெண்ணிலா. இப்போ இவளை எங்கே பார்த்த, உனக்கு எப்படி வெண்ணிலான்னு இவளை தெரியும் அப்படின்னு கேள்வி மேலே கேள்வியாக காவேரியை பார்த்து விஜய் கேட்கும்போது, நான் வந்து உங்களோட ஃபோல்டரில் நான் பார்த்தேன் ஃபோனில் வெண்ணிலா அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க வேறு எதுவுமே பேசாமல் என்னோட வேலை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி விறுவிறுன்னு மாடிக்க போகிறாங்க. போயிட்டு அங்கே அவங்களோட திங்ஸ் எல்லாமே பேக் பண்ணிவிட்டு காவேரி கீழே வராங்க. கீழே வந்ததுக்கப்புறமா அந்த கீழே கிடந்த கான்ட்ராக்ட் பேப்பர் இருக்கு இல்லையா, அதை எடுத்து கையில் கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே என்னோட வேலையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது, நான் வந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு அப்படின்னு அந்த கான்ட்ராக்ட் பேப்பர் எடுத்து கையில் கொடுத்துட்டு இவங்க வந்து கிளம்ப பார்க்குறாங்க. ஒரு பக்கம் தாத்தா, இன்னொரு பக்கம் வந்து விஜய் பாடின்னு காவேரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இருந்தாலும் எதுவுமே காதில் வாங்காமல் அழுதுகிட்டே போகிறாங்க. ஆனால் அந்த போகும்போது அந்த சூட்கேஸில் வந்து விஜயோட ஃபோட்டோ ஒன்று எடுத்து வச்சுட்டு போகிறாங்க. கண்டிப்பாக காவேரியோட ஒரு ஃபீலிங் வந்து யாருக்குமே வரக்கூடாது. இருந்தாலும் வந்து விஜய் இவ்வளோ பாசமாக இருக்கும்போது கண்டிப்பாக காவேரியை விட்டு கொடுக்க மாட்டார். ஸோ அடுத்து அவர் என்ன பண்ண போகிறாரு, ஏன்னா இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோன்னு இவ எப்படி போகிறாளே கிளம்பி அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.